விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியம் சமுசிகாபுரம் ஊராட்சியில் 20 கிராமங்களைச் சேர்ந்த 5000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதி மக்களின் வாழ்வாதாரமாக 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சமுசிகாபுரம் ஊராட்சியை ராஜபாளையம் நகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அதிமுக, திமுக, சிபிஐ உள்ளிட்ட அனைத்து கட்சியினர் சார்பாக கோரிக்கை மனு அளித்தனர். இதுகுறித்து பேசிய சமுசிகாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகோபால், ராஜபாளையம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட சம்சிகாபுரம் ஊராட்சியில் ஏழை எளிய கூலி தொழிலாளர்கள் அதிகமாக வாழ்ந்து வருகின்றனர். பகுதி மக்களின் வாழ்வாதாரமாக 100 நாள் வேலை திட்டம் இருந்து வருகிறது. இந்நிலையில் ராஜபாளையம் நகராட்சியுடன் சம்சிகாபுரம் ஊராட்சி இணைக்கும் பட்சத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பறிபோகும் சூழல் உருவாகியுள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் ஊராட்சியை இணைப்பதை தவிர்க்க வேண்டும் என அனைத்து கட்சிகள் சார்பாக கோரிக்கை மனு அளித்தனர்.
நான் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜகோபால் பேசுகிறேன். எங்கள் சமுதாயம், எங்களுடைய சம்சிகாபுரம் பஞ்சாயத்து வந்து சுமார் ஒரு 20 கிராமம் உட்பட்ட கிராமம் உள்ள கிராமம். அதில் வந்து 5500 கம்மா அட்டைகள் இருந்து மக்கள் அந்த கம்மா வேலையில் வச்சு வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அவங்க வாழ்வாதாரம் பாதிக்கிற அளவுக்கு இந்த தொகுதியை போய் நகராட்சியில் சேர்க்கணும்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதனால் வந்து பல பேர் என்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. ஆனால் மீண்டும் அதே ஊராட்சியை இது செயல்பாடு பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அவர்கள் எல்லாம் சேர்ந்து அனைத்து கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து வந்து இந்த மாதிரி கலெக்டர்கிட்ட மனு கொடுக்குறோம்.